தென்னாப்பிரிக்காவின் கிழக்கு மாகாணத்தில் கிறிஸ்ஹாரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது லேடி பிராரி என்ற கிராமம். இங்கு 4000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் அங்கு ஆடு ஒன்றிற்கு பாதி மனிதன் மற்றும் பாதி ஆடு போன்ற உடலமைப்புடன் குட்டி ஒன்று பிறந்துள்ளது. இதை கண்ட அக்கிராம மக்கள் இதை தீய சக்திதான் அனுப்பியுள்ளது என்று கூறியதால் அங்கு பீதி நிலவியது. அதன்பின் இது தொடர்பான தகவல் அங்குள்ள கிராமப்புற வளர்ச்சி அதிகாரிகளுக்கு தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து கால்நடை மருத்துவர் அதனை சோதனை செய்துள்ளார். அவர் கூறுகையில், இது கண்டிப்பாக ஆட்டிற்கு பிறந்ததுதான் என்றும் இதில் மக்கள் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த குட்டி பிறக்கும் போதே இறந்த நிலையில் பிறந்துள்ளது. இக்குட்டி ஆட்டின் வயிற்றில் இருந்தபோது நோய்வாய்ப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி அதன் தாயும் நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளது. அந்த நோயின் தாக்கம் காரணமாகவே இக்குட்டி இதுபோன்று உடலமைப்புடன் பிறந்துள்ளது. அதனால் பொதுமக்கள் யாரும் பயப்பட வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். இவ்வாறு கூறியும் மக்கள் நம்பாத காரணத்தினால் அந்த ஆட்டுக்குட்டியின் பிரேத பரிசோதனையின் அறிக்கையை மக்கள் முன்னிலையில் தெரிவிக்க உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.